வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் என்னென்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப யூஸ் பண்ணுற ஒரு ஃபேவரட்டான டிரான்ஸ்போர்ட் வந்து ரயில்வே. ஸோ அதில் ரீசெண்டாக ஒரு ரயில்வே ஃபேர் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. இது என்னையிலேருந்து எஃபெக்டிவ் ஆகுதுன்னா 26th, இந்த மந்த் 26லேருந்து எஃபெக்ட் ஆகுது. ஸோ அது என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஜஸ்ட்டு நம்ம டிக்கெட் ஃபேர் கூடியிருக்குன்னு மட்டும் தெரிஞ்சிக்காமல், ஸோ அதில் என்ன சேஞ்சஸ் ஆகிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. ஏன்னா இப்போ அதில் எல்லோருக்குமே அடுத்து லீவ் வரப்போகுது, ஸ்கூலில் லீவ் வரப்போகுது. ஸோ எல்லாருமே அடுத்தடுத்து எங்கேயாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம பிளான் பண்ணுவோம். ஸோ அடுத்து டிசம்பர் எண்டு நியூ இயர், அடுத்துக்கு பொங்கல் வரப்போகுது. ஸோ எல்லோருமே ஒரு பெரிய லெவலில் நம்ம ட்ராவல் பண்ணுவோம்னு சொல்லி தெரியும். ஸோ அதனால் இந்த டீட்டெயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ IRCTC சொல்லியிருக்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கிறதுல என்ன முக்கியமான சேஞ்சஸ் அப்படின்னா, அவங்க 215 கிலோமீட்டர் மினிமம் பேர் மினிமம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த 215 கிலோமீட்டருக்குள்ளே நடக்கக்கூடிய ட்ராவலுக்கு இந்த சேஞ்சஸ் எஃபெக்ட் ஆகாது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஆர்டினரி கிளாஸ், நம்ம அன்ரிசர்வ்டுன்னு சொல்லுவோம், நார்மல் ட்ரெயின் ஃபுல்லி அன்ரிசர்வ்டுன்னு சொல்லுவோம். அந்த ட்ரெயின்லேயுமே 215 கிலோமீட்டர், அதாவது 215 கிலோமீட்டருக்குள்ளே எந்த வித ஃபேரும் சேஞ்ச் ஆகலை. ஸோ அதை தாண்டி நம்ம ட்ராவல் பண்ணும்போது தான் இந்த எஃபெக்ட்டை சேஞ்ச் ஆகுது. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, பெர் கிலோமீட்டருக்கு 1 பைசே. ஸோ இப்போ நீங்கள் ஒரு Chennai to Tirunelveli, Chennai to Nagercoil, Chennai to கன்னியாகுமரிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த கிலோமீட்டர் நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ட்ரெயினில் நம்ம இந்த சேஞ்சஸை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அன்ரிசர்வ்டு ட்ரெயினுக்கு, ஃபுல்லி அன்ரிசர்வ்டு மாதிரி உள்ள ட்ரெயினுக்கு 1 பைசா பெர் கிலோமீட்டர் கூட்டுறாங்க. ஸோ இதே இது நீங்கள் அடுத்த லெவல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா, express train, நான் ஏசி கிளாஸ், அதாவது ஸ்லீப்பரு அந்த மாதிரி உள்ள எல்லா சேஞ்சஸுமே பார்த்தீங்கன்னா அதில் என்ன மாதிரி ஃபேர் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா 2 பைசா, ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா சேஞ்ச் பண்ணுறாங்க. ஏசி கிளாஸுக்கும் அதே தான், ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த 215 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான், அந்த மேலே தான் அந்த எஃபெக்ட் ஆகுறது. ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு நான் ஏசி ட்ரெயினில் ஒரு 500 கிலோமீட்டர்ஸ் கவர் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயினில் நம்ம ஜேர்னி பண்ணோன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ₹10. ஸோ 10 ரூபா அதிகமாக இனிமேல் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு 1 ரூபா அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணும்போது, மற்ற எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கு 2 பைசா பெர் கிலோமீட்டர்னு கனெக்ட் பண்ணும்போது, ஒரு நான் ஏசி ட்ரெயினில் 500 கிலோமீட்டர்ஸ் நம்ம ஜேர்னி பண்ணுறதா இருந்தால் நம்ம அதிகமாக கொடுக்க வேண்டிய பைசா 10 ருபீஸ். ஸோ நார்மலாக நம்ம ஒரு ட்ரெயின் புக் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதில் வரக்கூடிய IRCTC convenience ஃபீ, மற்ற சார்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாமே எந்த சேஞ்சஸும் பண்ணலை. ஸோ அவங்க ஜஸ்ட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கிறது டிக்கெட் ஃபேரில் பேஸ் ப்ரைஸ் சொல்லுவோம், அந்த இதில் அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்கிறது இந்த இதுதான். அவங்க கொடுக்குற ஸ்டிப்புலேஷன் என்னென்னா 251 215 கிலோமீட்டர் அதே சார்ஜு தான், எந்த சேஞ்சும் ஆகலை.
ஸோ அதுக்கு மேலே ஆகிறவங்களுக்கு இந்த சேஞ்ச் எஃபெக்ட் ஆகும். ஸோ வரக்கூடிய பண்டிகைகளில் நம்ம மூவ் ஆகும்போது இந்த சேஞ்சஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எஃபெக்டிவ் வந்து 26 டிசம்பர்லேருந்து எஃபெக்ட் ஆகுது. ஸோ அதற்கான அப்டேஷன்ஸ் வந்து அவங்க 25th அப்புறம் பண்ணிடுவாங்க. இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, சார்ட் ப்ரிப்பேரிங்னு சொல்லி சார்ட் ப்ரிப்பரேஷனில் ஒரு டைமிங் வந்து மாற்றிருக்காங்க. அதாவது ஏர்லியராகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா ட்ரெயின் புக்கிங் எடுத்துக்கிட்டாலே வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா டிக்கெட் ஓப்பன் பண்ண 2-3 நிமிஷத்துலேயே மொத்த டிக்கெட்டும் சேல் ஆகிரும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே நம்ம புக் பண்ணும்போது ஃபுல்லாகவே நம்மளோட டிக்கெட் ஃபுல்லாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போது ப்ரீவியஸாக உள்ள ரூல்ஸ் என்னென்னா 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆகும்னு சொல்லி இருந்துச்சு. ஸோ 4 ஹவர்ஸ் முன்னாடி ப்ரிப்பேர் ஆகும்போது ஒரு வேளை இன்கேஸ் நமக்கு கிடைக்கல அப்படின்னா, இல்லை ஆர்ஏசியில் கிடச்சி நம்ம போக விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சோன்னா அந்த டைம் நம்ம அடுத்து வேறு பிளான் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த சங்கடத்தை வந்து இவங்க தவிர்க்கிறதுக்காக இப்போ டைமிங் வந்து முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலிமா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு ஆக்சுவலாக ஒரு 10 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையாங்க தெரிஞ்சிடும். ஸோ அந்த டிக்கெட் வேணுமா வேண்டாமா அதை கேன்சல் பண்ணிவிட்டு வேறு அல்டர்னேட் பிளான் பண்ணி நம்ம அந்த எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ நம்ம போகலாம். ஸோ அதற்காக ஒரு சூழ்நிலைக்காக அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி டைமிங் கொடுக்குறாங்க அப்படின்னா, மார்னிங் 5 o'clock, morning 5 ஓ கிளாக்லேருந்து 2 o'clock வரைக்கும் கிளம்புற ட்ரெயினுக்கு ப்ரீவியஸ் டேயில் 8 ஓ கிளாக்குக்கு நமக்கு தெரிஞ்சிடும் கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற சார்ட் ப்ரிப்பேர் ஆகி நமக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆகுதா இல்லை ஆர்ஏசியில் இருக்கா என்னங்கிற டீட்டெயில் நமக்கு தெரிஞ்சிடும். அதே இது ஆஃப்டர்நூன் 2 ஓ கிளாக்லேருந்து நெக்ஸ்ட் டே 5 o'clock வரைக்கும் உள்ள டிக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா அதில் இருந்து 10 ஹவர்ஸ் முன்னாடியே நமக்கு அந்த சார்ட் ப்ரிப்பேர் ஆகிரும். நமக்கான எஸ்எம்எஸ் நமக்கு வந்துடும், கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையா வந்துடும், இல்லை ஆர்ஐசி கன்ஃபார்ம் ஆகிருக்குனாலும் என்னென்னு சொல்லி நமக்கு வந்துடும். ஸோ இது மூலிமா நம்ம அல்டர்னேட் பிளான் பண்ணிக்கலாமா இல்லை அதே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாமா என்னங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல அப்டேட்டு. இந்த சார்ட் ப்ரிப்பேரிங் வந்து அவங்க ஏர்லியாக கொண்டு வந்து ஒரு நல்ல அப்டேட். ஸோ இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.